MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நேற்று ஒரு இடத்துல பேசியிருக்கிறார். என்ன பேசுறாருன்னா, பாமக பாஜக இருக்கிற அந்த கூட்டணிக்கு நாங்கள் போக மாட்டோம். இப்போ பாஜக அதிமுக கூட்டணியில இருக்கு, அதனால போக முடியாது. ஒருவேளை பாஜக இல்லைன்னா அதிமுக கூட்டணிக்கு போறதுல பிரச்சனை இல்லையே அப்படின்றாரு. திமுக கூட்டணியின் ஒரு முக்கிய முகமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தலைவர் இப்படி பேசுவதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா அவங்களோட நிலைப்பாடு ரொம்ப தெளிவானது. பாஜக பாமக இருக்க கூட்டணியில் நாங்கள் என்றைக்கும் போகமாட்டோன்றாங்க. மற்ற கட்சிகளை அவர்கள் வந்து மதச்சார்பற்ற கட்சிகளை தான் கருதுறாங்க. அது ரொம்ப தெளிவான பார்வை தான். அது அதிமுக என்பது அடிப்படையில் ஒரு மதசார்பற்ற கட்சி. அந்த கட்சியை வந்து பாஜகவோட ஈக்குவேட் பண்ணி அதை வந்து ஒரு ஹிந்துத்துவா கட்சியாக பார்ப்பது என்பது மிக மிக தவறான ஒரு பார்வை. இன்ஃபேக்ட் திமுகவே வந்து அப்படி பார்க்கல. அப்படி இவங்க பார்க்குறாங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணியை பார்த்து அவங்க வந்து இவ்வளோ விமர்சனம் பண்ண வேண்டிய பதற வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் அடிப்படையில் ஒரு மதசார்பற்ற கட்சியாக கருதப்படுகிற அதிமுகவோட நாங்கள் போவதில் எந்த போகலாம் அப்படின்னு சொல்கிறத நம்ம எப்படி பிராடாக புரிஞ்சுக்கணும்னா, ஒரு போவார்னு எடுத்துக்கூடாது. அது ஒரு மதசார்பற்ற கட்சி. நாங்கள் பாஜக பாமக ஒரு மதவாத ஒரு ஜாதியவாத கட்சியை தவிர வேற யாரு கூடயும் நாங்கள் போவோம், வேற யாரும் எங்களுக்கு தீண்டத்தகாதவர்கள் அல்ல என்பது நீண்ட நாட்களாக விசிகாவோட கருத்து. அதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். மற்றபடி 26 அவர் போயிடுவார் அப்படின்லாம் நான் நினைக்கல.
இல்ல, அதிமுக கூட போவான்றது அது விமர்சன பொருளாகுது இல்ல?
இல்லைங்க, நான் திரும்பவும் சொல்லணும், இவ்வளோ தூரம் சொன்னால் மறுபடியும் அதை நீங்கள் வந்து காது கொடுத்து கேட்கல.
இல்ல, ஏன்னா திருமாவளவன் தான் சொல்லியிருக்காரு இதுக்கு முன்னாடியே, பாஜக அந்த இந்துத்துவ சித்தாந்தத்தில் இருக்கிறது, அதிமுகவும் கொஞ்சம் கொஞ்சமா அப்படி மாறிட்டு இருக்கு.
அப்படி அது மாறிக்கொண்டிருக்கிறதுன்னு தான் சொன்னாரே ஒழிய அது முழுவதும் ஒரு ஹிந்துத்துவா கட்சி என்று எங்கேயுமே அவர் சொல்லலை. அப்படி ஒருவேளை சொல்லியிருந்தாலும் அது தவறு. அடிப்படையில் அதிமுக என்பது ஒரு மத சார்பற்ற கட்சி. இதில் விவரம் அறிந்தவர்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்காது. விசிகாவோட நிலைப்பாடும் அதுதான். அதனால் இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நான் ஒன்றும் பெருசாக இடம் கொடுக்கல. ஆனால் இதில் என்ன விவகாரம்னா, திமுக மீது தனக்கு இருக்கக்கூடிய வருத்தத்தை, தன்னுடைய கோபத்தை அவர் மறைமுகமாக வெளிக்காட்டுறாரு. எவ்வளோ தூரம் திமுக அவருக்கு இம்சை கொடுக்குது நமக்கு தெரியும். ஒரு இப்போ திருச்சியில் மதசார்பற்ற மாநாடுன்னு ஒன்று நடத்துகிறாங்க. திமுகவோட இந்தியா கூட்டணியோட கொள்கையோட இசைந்த ஒரு கருத்தோட்டம் அது. முருகன் மாநாடு உண்டாக்குற தடை கற்களை மதசார்பற்ற மாநாடு அந்த பேரணிக்கும் திமுக அரசு உருவாக்குதுன்னா அப்புறம் என்ன கூட்டணி தர்மன்றது என்ன? கேட்டால் எல்லா கட்சிக்கும் தான் அவங்க அந்த மாதிரி தடை கற்களை உருவாக்குறாங்கன்றாங்க. தவறான பார்வை. திமுகவோட ஆளுங்கட்சி அவங்க நடத்துகிற ஊர்வலங்களுக்கெல்லாம் கேட்ட உடனே அனுமதி கிடைக்குது. திமுக கூட்டணி கட்சியில் இருக்கவங்க வந்து ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக மாநாடு நடத்தும் போது அதுக்கு 1000 தடைக்கற்களை உண்டாக்குறதுன்றது எந்த விதத்தில் நியாயம்? எல்லா நேரத்திலையும் நாங்கள் இம்சை கொடுத்துக்கிட்டே இருப்போம், நீ என் கூட அடிமையாருன்னு திமுக நினைக்குது.
திட்டமிட்டு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா இதை?
திட்டமிட்டு கொடுக்குற அட்டுழியங்க இது. ஏன்னா அதை அதிகாரிகள் மத்தியில் செய்கிறாங்க, முதலமைச்சருக்கு தெரியாது என்பது ரொம்ப அபத்தமான பார்வை.
சார், இது அதிகாரிகள் மத்தியில இருக்கக்கூடிய
அதாவது இது இப்படிலாம் பேசுறவங்க வந்து அது யாரையோ காப்பாத்துறதுக்கு தான் அவங்கெல்லாம் பேசுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க அந்த புரிதல்லேருந்து வரணும். திமுக தன்னை தவிர மற்றவர்களுக்கு பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் கொடுக்கறத மறுக்குது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம்.
ம்.
உங்க தோழமை கட்சி அவங்க நடத்துகிற போராட்டம் ரொம்ப ஒரு பேரணி வந்து உயர்ந்த நோக்கத்துக்காக நடத்துகிற போராட்டம், மக்களை பிளவுபடுத்துகிற ஒரு மாநாடு கிடையாது. அது உங்க கொள்கையோட இசைந்த கொள்கை. அது அந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கறதுல, பேரணிக்கு அனுமதி கொடுக்கறதுல 1000 கண்டிஷன் போடுறீங்கன்னா என்ன அர்த்தம் அது? இது வந்து கீழ்மட்டத்தில் இருக்க அதிகாரிகள் செய்கிறாங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாதது. கீழ்மட்டத்தில் இருக்க அதிகாரிகள் செய்கிறது மேலே இருக்கவங்களுக்கு தெரியாமல் நடக்குது, ஒருவேளை அது உண்மைன்னா அது இன்னும் இதை விட மோசமானது. அதனால் இது மேலிடத்தோட ஆசீர்வாதத்தோட தான் நடக்குது. இது முழுக்க முழுக்க மற்ற கட்சிகளுக்கு பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் வந்துடக்கூடாது, அவங்களுடைய அரசியல் தளம் விரிவடையக்கூடாது, கொடுத்த சீட்டை வாங்கிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும்.
ம்.
அதுதான் அந்த மாதிரி வந்து கொத்தடிமைகளாக கூட்டணி கட்சிகளை நடத்தக்கூடிய ஒரு போக்கு தான் இது.
ம்.
நீங்கள் இதை தனிச்சு பார்க்காதீங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னால் கே. பாலகிருஷ்ணன் சிபிஎம் அவங்க மாநாடு நடத்தி அந்த மாநாடு முடிவில் தான் பே. சண்முகம் வந்து சிபிஎம் மாநில செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த சிபிஎம்மோட மாநில மாநாடு அது
அந்த பேரணிக்கு ம்.
விழுப்புரத்துல எங்கேயோ நடக்குது. அந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்காம பெரிய அளவில் சிக்கலை உண்டாக்குனாங்க. உங்களுக்கு தெரியும். அதை மேடையிலேயே பாலகிருஷ்ணன் சொன்னார், இவ்வளோ பிரச்சனை எங்களுக்கு பண்ணாங்கன்னு. அப்போ இந்த போக்கு இருக்குல்ல, கூட்டணி கட்சிகள் ஒவ்வொரு கூட்டணி கட்சியும் அவங்கள வளர விடாம சிதைக்கிறது, அவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்பேஸை வந்து அழிக்கிறது.
ஒரு ஒரு சின்ன ரவுண்டுக்குள்ளேயே அவங்க இருக்கணும்.
அவங்க சின்ன ரவுண்டுக்குள்ளேயே இருக்கணும். நான் இதை தனிச்சு பார்க்காதீங்க. இன்னைக்கு திருச்சியில நேற்று நடந்தது தான் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னால சிபிஎம்ல 9-10 மாசத்துக்கு முன்னால சிபிஎம்முக்கு நடந்தது அவங்களோட மாநில மாநாடு.
ம். ம்.
அந்த மாநில மாநாட்டுக்கு அனுமதியே கொடுக்காம இழுத்தடிச்சு கடைசியில் அதுக்கு ஐஜி ஆஃபீஸ், டிஜிபி ஆஃபீஸ் வரைக்கும் போய் போராடி தான் வாங்க வேண்டியிருந்தது. I think முதலமைச்சரை கூட பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன். இது சப்ஜெக்ட் கரெக்ஷன்.
ம்.
அதை அவர் பதிவு பண்ணுறாரு, பாலகிருஷ்ணன் பதிவு பண்ணுறாரு. முரசொலியில் கூட அதுக்கு பெரிய அளவில் பதில் போட்டிருந்தாங்க. அப்போ கூட்டணி இதே திமுக நடத்துகிற எந்த மாநாடுக்கும் எடுத்தடுப்பில் அனுமதி கொடுக்குறீங்களா? ரோட் ஷோலாம் நீங்கள் உதயநிதி போகிறாரு,
ம்.
வேற யாராவது கேட்டால் நீங்கள் ரோட் ஷோக்கு அனுமதி கொடுத்துருவீங்களா?
ம்.
அப்போ கூட்டணி கட்சிகளை நீங்கள் அடிமையாக கொத்தடிமையாக நடத்தும் போது எவ்வளோ நாளைக்கு தான் அவங்க பொறுத்து போவாங்க?
ம்.
திருமாவின் கோபம் நியாயமானது. திருமாவுக்கு புத்தி சொல்லக்கூடிய நண்பர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் புத்தி சொல்ல வேண்டியது திமுக தலைமைக்கு, திமுகவுக்கு அல்ல.
ம். இல்ல.
இருவழி பாதை அல்ல உறவு என்பது.
ம்.
3 தேர்தலில் திருமா நின்னாரு, திமுகவால் தான் ஜெயிச்சாருன்னா திருமா இல்லைன்னா திமுக ஜெயிச்சிருக்குமான்ற கேள்வியும் வருது. அதையும் கேட்கணும்.
சின்ன கட்சி சார்.
அப்படிலாம் சொல்லாதீங்க. 2016 அந்த சின்ன கட்சியால் தான் அவங்க ஆட்சி வாய்ப்பு இழந்தாங்க.
ம்.
1.5% மக்கள் நல கூட்டணி பிரிச்சதால தான் ஜெயலலிதா ரெண்டாவது முறையாக ஜெயிச்சாங்க. 1.5% வித்தியாசம். அது கரெக்டாக மக்கள் நல கூட்டணி பிரித்த ஓட்டு. சிறிய கட்சிகள் தனியாக நின்னா ஜெயிக்க முடியாது, உண்மை. சிறிய கட்சிகள் இல்லைன்னா திமுக ஆட்சிக்கு வர முடியாது, அதையும் புரிஞ்சுக்கோங்க.
ம்.
89 சீட்டு தான் திமுக ஜெயிச்சது 2016.
இல்ல, திட்டமிட்டு தான் இப்படி நெருக்கடிக்கு ஆளாக்கப்படுகிறோம்ன்றது கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் தெரியுதா?
என்னை விட அவர்களுக்கு நன்றாக தெரியும். அந்த கோபத்துல தான் அவர் இன்னைக்கு பேசுறாரு, திரும்ப பேசுறாரு. அண்ணா திமுக போலனா அது ஒரு வருத்தம். அந்த
இல்ல சார், கூட்டணி கட்சிகளின் வளர்ச்சியும் கூட்டணி கட்சிகளின் பலமும் கூட்டணிக்கு தானே பலம். எப்படியா இருந்தாலும்
கூட்டணி கட்சிகளோட வாக்குகள் தான் வந்து திமுகவுக்கு பலம். கூட்டணி கட்சிகள் வளர்றது அவங்களுக்கு பிடிக்காது, சுத்தமா பிடிக்காது.
ம்.
இது ஒரு தடவை நடக்கலங்க. இதுல மெத்தட் இந்த மேட்னஸ். சிபிஎம் மாநாட்டுக்கு எதுக்கு அவ்வளோ அவர் வெளிப்படையாக பாலகிருஷ்ணன் சொல்றாரு, எவ்வளவு தூரம் தடைக்கற்களை ஏற்படுத்தினாங்க.
ம்.
அதே தான் திருச்சியில பண்றீங்க நீங்க. முருகன் மாநாட்டுக்கு மதுரையில பிஜேபி நடத்துற மாநாட்டுக்கு ஏற்படுத்துற தடையை மதசார்பற்ற பேரணி நடத்துற விசிக மாநாட்டுக்கு ஏற்படுத்துறீங்கன்னா இந்த அரசாங்கத்தோட நோக்கம் என்ன?
ம்.
அதனால திருமாவோட பேச்சை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, தொடர்ந்து விசிகாவுக்கு இழைக்கப்படுகிற கொடுமைகள், தலித்துகளுக்கு இழைக்கப்படுகிற கொடுமைகள், அவர் சொன்னார்ல வெளிப்படையா, எவ்வளோ அவமானங்களை சகித்து கொண்டு தான் கூட்டணியில் தொடர்கிறோம்னார்.
ம்.
இப்போ கூட நான் கூட்டணி விட்டு வெளில போயிடுவேன் நான் சொன்னார். சொல்லலை, போகவும் மாட்டார், கண்டிப்பாக போக மாட்டார்.
ம். ம். ம்.
காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பிஜேபிக்கு விலை போகாத ஒரே தலித் தலைவர் திருமா. அவர் மனம் நோகுதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க திமுக தான் காரணம், அவர் காரணம் கிடையாது.
ம்.
எத்தனை தலித் தலைவர்கள் பிஜேபி கிட்ட விலை போனாங்க?
ம்.
ராம்விலாஸ் பாஸ்வான்லேருந்து, மாயாவதியிலேருந்து, அத்வாலேலேருந்து தமிழ்நாட்டில் எத்தனை பேர்
ம்.
விலை போகாத ஒரே தலைவர் அவர் தான். அவர் நினச்சிருந்தா போயிருக்க முடியாதா?
இல்ல, ஆனா திருமாவளவன் எந்த இடத்துலயும் கவர்மெண்ட்டை குற்றம் சாட்ட மாட்டாரு. அதிகாரிகள் தான் எங்களுக்கு எதிராக இருக்காங்க.
அது அப்படிதான் அவர் பேசுவாருங்க. மனசு அப்படித்தான் அது அந்த மாதிரி காப்பாத்துறாங்க. இன்னமும் அந்த கண்ணியத்தை கொடுக்குறாங்க. அது எப்படி அதிகாரி மட்டும் முடிவு பண்ணுவான்? நான் கேட்குறேன், யாருக்கு அதில் பூ சுத்துறீங்க? அதான் நான் சொன்ன மெத்தட் இந்த மேட்னஸ்னு. நீங்க நினைச்சீங்கன்னா உடனே ரோட் ஷோக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறீங்கல்ல, நீங்க நடத்துகிற ரோட் ஷோக்கெல்லாம்.
ம்.
அது ஒரு புது கான்செப்ட் ஆக்சுவலாக. வேற யாராவது கேட்டாங்கன்னா தண்ணி குடிக்கிறாங்க, ஒவ்வொரு தடவையும் கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்கு.
ம்.
இது எல்லாருக்கும் அப்படிதான் பொதுமைப்படுத்த முடியாது. கூட்டணி கட்சிக்கு நடக்குதுன்னா அதுல இருக்கக்கூடிய நுண் அரசியலை பார்க்கணும். அப்போ அவர் அதிமுக பற்றி சற்று அவர் சொன்னாலும் சொல்லாட்டியும் அதிமுக ஒரு மதசார்பற்ற கட்சி தான். அதிமுக போன என்ன தப்பு? திரும்ப இந்த கூட்டணியில தான் இருக்கணும்னு புத்தி சொல்றதுக்கு மற்றவர்கள் யார்?
இல்ல இல்ல, அதிமுக மதர் சார்பற்ற கட்சின்றது மணி அவர்களுடைய கருத்து. திருமாவளவன் இதுக்கு முன்னாடி மாத்தி பேசியிருக்காரு.
இல்லைங்க, மாத்தி முழுசா பேசலன்ற நான் உங்க கருத்தை கேட்கறேன். அதிமுக அடிப்படையில் ஒரு மதசார்பற்ற கட்சியா மதவாத கட்சியா?
கொள்கை ரீதியா பாக்குறப்ப அப்படி இல்ல, மத சார்பற்ற கட்சின்னு தான் நான் என்னுடைய புரிதல்ல.
அதுதான் உண்மைங்க. மனசாட்சியோட பேசுவோம் நம்ம. பிஜேபியோட அதிமுகவை ஈக்குவேட் பண்ண முடியுமா?
ம்.
பிஜேபி அதிமுகவோட சேரும்போது எல்லாரும் தமிழ்நாட்டில் பெரும்பாலானவங்க பதறினாங்க. ஏன் பதறினாங்க? ஒரு அடிப்படையில் 1000 ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளா இருந்தாலும் அந்த கட்சி ஒரு மதசார்பற்ற கட்சி, அது உண்மை. அது திமுகக்கே நல்லா தெரியும்.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த கட்சியோட சேர்றதுல என்ன தப்பு? ஒட்டுமொத்த மதசார்பின்மைக்கான சர்டிபிகேட்டை திமுக தான் கொடுக்குமா? ISO முத்திரை
இல்ல, இந்த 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 கூட்டணி ஒரு கொள்கை அடிப்படையிலான கூட்டணியா இருக்குல்ல.
அது கரெக்டு தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலைங்க. ஆனால் இந்த வார்த்தை அவர் வாயிலேருந்து ஏன் வருது, அதை கொஞ்சம் யோசிக்கணும்ல.
இல்ல, அதுல உள்நோக்கத்தை நம்ம பார்த்தே ஆகணும்.
கண்டிப்பாங்க. நீங்கள் வேங்கை வயல் இன்சிடெண்ட்டை கடந்து போகிறாங்க சில பேர்.
ம்.
எவ்வளோ பெரிய அட்டுழியம் அங்கே நடந்திருக்கு, எவ்வளோ பெரிய அட்டுழியம் நடந்திருக்கு. யாரை வந்து அவங்க மலத்தை கலந்தாங்கன்னு குற்றம் சுமத்துறாங்களோ அவரும் அவர் தாயாரும் அந்த தண்ணியை குடிச்சிருக்காங்க 3 நாள். உலகத்தில் எங்கேயாவது நடக்குமா இது? எத்தனை கோயில்களில் தலித்துகள் போக முடியாமல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பூட்டி கிடக்குது.
நீங்கள் வைக்கம் போராட்டத்துக்கு 100 நாள் 100வது நூற்றாண்டு போராட்டத்துக்கு பினராயி விஜயனும் ஸ்டாலினும் கலந்துக்கிறாங்க, நல்லது, மகிழ்ச்சி. அதே நிலைமை தானே மேல்பாதியில் நடந்தது. அந்த நேரத்தில் கோயில் பூட்டி கிடக்குது. இத்தனையும் கோர்ட் ஆர்டர் பண்ணி திறக்கணும்னு ஆர்டர் பண்ண பிறகு கோர்ட் ஆர்டர் பண்ணிச்சுன்னா ராணுவத்தை வச்சு அது உள்ளே எடுத்துகிட்டு போகணும். கண்டதேவி கோயிலுக்கு வந்து மத்திய போலீஸை வச்சாது நான் வந்து தேரோட்டத்தை நடத்தணும்னு கோர்ட் ஆர்டர் பண்ணுது. இதெல்லாம் இந்த கவர்மெண்ட்ல நடக்குது. அப்போ என்ன இவங்களோட மத சார்பின்மையும் இவங்களோட தலித்துகளுக்கு ஆதரவான இவருடைய அரசியலும் என்ன என்ற கேள்வி எழுவது இயல்பானது இல்லையா?
ம்.
அப்போ தேசிய அளவில் இவங்க வந்து பிஜேபிக்கு எதிராக இருக்காங்கன்ற உயர்ந்த நோக்கத்தில் திருமா மாதிரியான சக்திகள் வந்து அங்கே சிபிஎம், விசிக கட்சிகள் அவங்களோட உள்ளே இருக்காங்க. ஆனால் அவங்களோட பலவீனத்தை பயன்படுத்திக்கிட்டு திமுக தன்னோட அரசியலை வந்து நல்லாவே செய்யுது, அவங்க வளர தடுக்குது, அவங்களுக்கான பொலிட்டிக்கல் ஸ்பேஸை கொடுக்க மறுக்குதுன்ற கோபம் தானே திருமாவாயிலேருந்து அண்ணா திமுகவோடு போகலாம் என்ற வார்த்தைக்கான காரணம். அது ஒரு கோபத்துலேருந்து வந்த வார்த்தை.
ம். ம்.
இந்த நுண் அரசியலை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
சும்மா திருமாக்கு புத்தி சொல்கிறன்ற பேரில் வந்து உட்காந்துக்கிட்டு
ம். இதை வைத்து அரசியல் செய்யப்படும்னு தெரிஞ்சுதான் திருமாவளவன் பேசியிருக்கார்.
கண்டிப்பாக அவருக்கு தெரியும் இந்த வார்த்தையால் வரக்கூடிய விளைவுகள் அவருக்கு தெரியும். அவர் பக்கம் இருக்க நியாயத்தை ஏங்க யாருமே பேச மாட்டேன்றீங்க?
ம். சார், அவரே வெளிப்படையா பேச மாட்டாரு சார்.
நான் என்ன சொல்கிறேன், அவர் வந்து அவரை மாதிரி ஒரு மதசார்பற்ற தலித் தலைவர் இந்தியாவிலே கிடையாது. மற்ற கிட்டத்தட்ட முகமறிந்த அத்தனை தலித் தலைவர்களும் பிஜேபிக்கு விலை போனானுங்க கடந்த 11 வருஷத்தில். விலை போகாத ஒரே தலைவர் திருமா. அவர் மனசு நொந்ததுன்னா இந்த கவர்மெண்ட்டோ இந்த கட்சியோ உருப்படாது, அதில் எந்த சந்தேகம் வேணாம்.
ம்.
லெஃப்ட் வந்து செக்யுலர் லைனில் இருக்காங்கன்னா அது வேற, ஏன்னா அது அவங்களோட ஐடியாலஜி, நூற்றாண்டுகளாக அவங்களோட பிளட்டில் ஊர்னது அது.
ம்.
தலித் பார்ட்டிஸ்க்கு நிறைய நெருக்கடிகள் இருக்கும். அதனால தான் மாயாவதி, ராம்விலாஸ் பாஸ்வான், அத்வாலே இவங்க எல்லாருமே விலை போனது அதில் தான். அதில் அந்த உறுதியான கொள்கை நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், அற்புதமான தலைவர் திருமா. அவர் வாயிலேருந்து அப்படி ஒரு வார்த்தை வருதுன்னா அதுக்கு காரணம் முழுக்க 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 100% இல்லை 200% திமுக தான் காரணம்.
ம்.
அதனால் யாராவது திருமாக்கு புத்தி சொல்கிறாங்கன்னா அந்த நண்பர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க புத்தி சொல்ல வேண்டியது திமுகவுக்கு, திருமாவுக்கு கிடையாது.
இல்ல, இதுல இன்னொரு கோணத்துல பார்க்கணும். திருமாவளவன் சொல்றாரு, நாங்க கூட்டணியில இருந்துகிட்டே இருக்கணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல. நாங்க இப்ப நான் 5 ஆயிட்டா அது என்ன புரட்சி ஏற்பட்டுற போறதா, 10 ஆயிட்டா என்ன புரட்சி ஏற்பட்டுற போறதா, 0ல இருந்தா கூட புரட்சி செய்யக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்றப்ப இவ்வளோத்தையும் சகிச்சுக்கிட்டு உள்ளே இருக்கணும்ன்ற அவசியம் என்ன?
இல்லை, அதுதான் கூடிய வரைக்கும் அந்த ஸ்பேஸை விட்டுறக்கூடாதுன்னு அவர் பார்க்கணும். என்னதான் இருந்தீங்களாலும் வாக்கு வங்கி அரசியல் இருக்கும்போது கையில் ஒரு எம்எல்ஏ, 2 எம்எல்ஏ, 4 எம்எல்ஏ இருந்தாங்கன்னா அதோட மதிப்பு தனி தான். இப்போ சீமானோட அரசியல் வந்து உங்களுக்கு ஒரு டேக் ஆஃப் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் சீமானுக்கு வந்து லெஜிஸ்லேட்டிவ் பிரசன்ஸ் சொல்லக்கூடிய சட்டமன்ற நாடாளுமன்றங்களில் அவருக்கு உறுப்பினர் இல்லை.
இல்ல சார், திரும்ப ம். ம்.
அவருக்கு ஒரு 2 எம்எல்ஏ ஒரு எம்பி இருந்தாங்கன்னா அவருடைய அரசியல் வேற மாதிரி இருக்கும். திருமா வந்து மறுபடியும் இதை விட்டுட்டு அந்த அரசியலுக்கு போனார்னா அவர் பலவீனமாயிடுவார், காணாமல் போயிடுவார். சீமானோட அரசியலை திருமா செய்ய முடியாது.
ஓ, இந்த எம்எல்ஏக்கள் இருக்கிறதுனால, எம்பிக்கள் 2 பேர் இருக்கிறதுனாலதான் அவருடைய கருத்து வலுவா இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா அந்த பிரசன்ஸ், அதை தானே சொல்ல, லெஜிஸ்லேட்டிவ் பிரசன்ஸ், சட்டமன்றங்களில் நாடாளுமன்றங்களில் கொள்கைகளை வகுக்கக்கூடிய சட்டமேற்றக்கூடிய இடங்களில் எம்எல்ஏக்கள் எம்பிக்களாக ஒரு கட்சிக்கு பிரதிநிதித்துவம் இருக்கும்போது அதுக்கு இருக்க மரியாதை. அது இல்லாமல் வாக்கு நல்ல கவனி, அது இல்லாமல் தீகா மாதிரி வெறும் சமுதாய இயக்கமாக அரசியல் தேர்தல் அரசியலே போகாமல் இருந்தால் கூட இருக்கும். ஆனால் தேர்தல் அரசியலுக்குள்ளே இருந்துங்கன்னு எம்எல்ஏ எம்பி இல்லாமல் இருந்தால் உனக்கு மரியாதையே இருக்காது. அதுதான் ரெண்டு கட்டான சீமான் மாட்டிக்கிட்டார்.
ம், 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 ம்.
ஸோ திருமாவோட இன்றைய மரியாதை என்பது நாளைக்கு அவர் எனக்கு வேணாம் சைபர்னு விட்டுட்டு போனார்னா அவர் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதை தவிர அவர் செய்ய மாட்டார்.
ம். இல்ல இருந்தே திமுக கூட்டணியிலிருந்து என்ன செய்ய முடிந்தது அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல. இன்னும் புலம்பிக்கிட்டு தான் இருக்காரு.
இல்லை, அதுக்கு வருத்தங்கள் இருக்குங்க. சாதிச்சிருக்காங்க சில விஷயங்களை, தலித்துகளுக்காக அவங்க சாதிச்சிருக்காங்க, அதெல்லாம் நான் மறுக்கலை நான்.
ம்.
ஆனால் நிரம்ப கொடுமைகள் இன்னைக்கு தலித்துகளுக்கு எதிராக அரங்கேறிக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
கட்டமைப்பு ரீதியாக இந்த அரசு வந்து இடைநிலை சாதிகளுக்கான ஒரு அரசாங்கம் இருக்குதே ஒழிய தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகளை இந்த அரசாங்கத்தால் ஒன்றும் பெரிய அளவில் தடுக்க முடியல.
ம்.
விசிகாவோட வளர்ச்சியை திமுக ஒருபோதும் விரும்பாது. ஆனால் ஒரு மாநாடு நடத்துறதுக்கு 1000 கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்கன்றத அதிகாரிகள் மட்டத்தில் எடுத்த முடிவு என்று பார்ப்பது ரொம்ப ரொம்ப குறுகிய நலன் கொண்ட திமுகவை காப்பாற்றக்கூடிய ஒரு பார்வை. இது ஏற்றுக்கொள்ளத்தக்கதில்லை. அப்படின்னா சிபிஎம்முக்கு ஏன் அந்த பாலகிருஷ்ணன் வெளிப்படையாக புலம்புனாரு, இப்படிதான் எங்களுக்கும் பண்ணாங்கன்னு.
ம்.
அப்போ இந்த கூட்டணி கட்சிகளை அவங்க எப்படி நடத்துகிறாங்கன்ற பார்வையிலேருந்து வரக்கூடிய இது ஒரு கொள்கை கூட்டணி என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன்.
ம்.
3 தேர்தல்களாக இது வெற்றியை சாதித்திருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்கிறேன். அதற்கு முக்கியமான காரணம் அடிப்படையில் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் வந்து மத சார்பற்றவர்களாக ஆன்டி பிஜேபியாக இருக்கிறதால அதை நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துறீங்க, அதனால் உங்களுக்கு வெற்றி கிடைக்குது.
ம். ம்.
மக்கள் மனநிலை என்பது உங்கள் கொள்கை அரசியலுக்கு உகந்ததாக இருக்குது, அதனால் நீங்கள் ஜெயிக்கிறீங்க. மக்கள் மனநிலை வேற மாதிரி இருந்ததுன்னா இது வேற மாதிரி டேஷாக போயிருக்கும். ஆகவே இதை வந்து நீங்கள் தொடர்ந்து இப்படியே போயிடும்னு நினைக்காதீங்க. ஒரு இஷ்யூ வந்து 2 எலெக்ஷன் மேலே டாமினேட் பண்ணாதுன்னுவாங்க. இங்கே அதிர்ஷ்டவசமாக 3 இஷ்யூவில் 3 எலெக்ஷனில் டாமினேட் பண்ணியிருக்கு. 26ல் கண்டிப்பாக திமுகவோட 5 ஆண்டு சாதனைகள் வேதனைகள் மக்கள் மன்றத்தில் வைக்கப்படும். நீங்கள் 19 24 அளவுகோலாக பார்க்கக்கூடாது, 21 தான் அளவுகோல்.
ம். ம், ம், ம்.
ஸோ 24 21ல் ஜெயிச்சு 26ல் திமுக வேணுமா வேணாமான்னும் போது எல்லா வேதனைகளும் சோதனைகளும் மக்கள் மன்றத்தில் தோலுரித்து காட்டப்படும்.
ம்.
ஆகவே திருமாவோட ஸ்டேட்மெண்ட்டை ஒரு வருத்தத்திலிருந்து வந்தது. திமுக தலைமை சுதாரித்து கொண்டு அவரை கண்ணியத்துடன் நடத்த வேண்டும், அவருக்குரிய பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் அவருக்கு என்ஷூர் பண்ணணும். அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். அது இல்லாமல் பர்சனலாக அவரை அட்டாக் பண்ணுறதும் அவர் ஏடிஎம்கேட போவாருன்னு கதை கட்டுறதும் ரொம்ப அபத்தமானது. அப்படிலாம் அவர் போக மாட்டார்.
ம், ம், ம்.
ஆனால் அவருடைய வேதனையை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாநாடு நடத்த முடியல அப்படின்னா என்ன, அப்போ என்னதான் கூட்டணியில எதுக்கு இருக்கணும்ன்ற கேள்வி நியாயமானதுதான்.
ம்.
திமுக இல்லைன்னா விசிகாவால் ஜெயிக்க முடியாது.
இல்ல நான் மறுபடியும் கேக்குறது, அதை நீங்க பேசுறது நம்ம பேசுறது அது ஒண்ணு, அவரு பேச மாட்டாரு, அதுக்கு பிறகு அதை நம்ம பெருசா எடுத்து நம்ம பேசிடணும்.
இல்லைங்க, அவர் பேச மாட்டேன்றனா மறைமுகமான வார்த்தைகளில் தான் அவர் பேச முடியும். அவர் வெளிப்படையாக என்றைக்குமே பேச மாட்டார். மறைமுகமான வார்த்தைகள்.
அதை எப்படி நம்ம பூடகமா இப்படிதான்னு புரிஞ்சுக்க முடியும்?
அப்புறம் எதுக்கு விவாதம் நடத்துறீங்க? இப்போ எதுக்கு அந்த தலைப்பு எடுத்தீங்க? அதில் ஒரு மறைபொருள் இருக்குன்றதுனால தானே நீங்களும் நான் அதை உட்காந்து பேசுவோம், வேறு சிலரும் பேசுகிறாங்க, உங்களுக்கும் வேறு சில நண்பர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. எதனால் அதெல்லாம்? அதில் ஒரு நுண்ணரசல் இருக்குன்றதுனால தான் நம்ம பேசுகிறோம். அதில் உண்மையிலே ஒரு நுண்ணரசல் இருக்குது, வெளிப்படையாக அவர் பேச மாட்டார். இதுலேருந்து தான் நம்ம வந்து அந்த த்ரெட், அந்த நூலை பிடிக்கணும். ஆகவே இது திமுக தலைமை கூட்டணி கட்சிகளை இன்னமும் கண்ணியமாக நடத்த வேண்டும். சிபிஎம் எப்படி புலம்புனாங்க, அவங்க மாநாட்டுக்கு எவ்வளோ தூரம் அலைஞ்சாங்க, அவங்க பொறுமையாக இருந்தாங்க. இந்த பாருங்க, பிஜேபி எதிர்ப்பு என்பது இடதுசாரிகளுக்கு ரத்தத்தில் ஊர்னது, திமுகவுக்கு அது ஒரு சந்தர்ப்பவாதம். ஏன் நீங்கள் போய் நிற்கல?
ம்.
4 ஆண்டுகள் நீங்கள் வாஜ்பாய் கவர்மெண்ட்ல நிற்கல, அதை நீக்கிட்டு இன்றைய உங்களுடைய நிலைப்பாட்டை பார்க்க முடியுமா?
எந்த விதத்தில் உங்களுக்கு வந்து அந்த அரசியல் ரீதியிலான உரிமை இருக்கிறது? இன்றைக்கு மற்றவர்களை பார்த்து இவர்களுக்கு மதச்சார்பின்மை இல்லை, இவங்களுக்கு மதச்சார்பின்மை இருக்குதுன்னு சொல்றதுக்கான சர்டிஃபிகேட் கொடுப்பதற்கான அரசியல் ரீதியிலான ஒரு தகுதி உங்களுக்கு திமுக எங்க இருக்குது? 4 வருஷம் நீ பவர்ல இருந்த, அது சும்மா காமன் மினிமம் ப்ரோக்ராம்லாம் கதை அளக்காதீங்க.
ம்.
இன்னைக்கு இந்தியாவில் இன்னைக்கு பிஜேபி கால் ஊன்றதுக்கு காரணம் 99 2004 இருந்த வாஜ்பாய் அரசு. அந்த 5 ஆண்டுகள் அவங்க போட்ட உரம் 6 ஆண்டுகள்ல 98லேருந்து 2004, அதில் கடைசி 4 வருஷம் திமுக கூட இருந்தது.
ம்.
குஜராத் இன படுகொலைகளின் பொழுது மோடியை ஆதரித்து நாடாளுமன்றத்தில் பேசியது திமுக.
இல்ல இப்ப திருந்திட்டாங்க, மாறிட்டாங்க.
எப்ப இந்த திருந்திட்டாங்கன்ற கதையெல்லாம் வேணாம்.
இல்ல அவர் சொல்றாரு ஸ்டாலின் ஒருபோதும் குறைஞ்சபட்ச சமரசம்.
இல்லைங்க இல்லைங்க இல்லை இல்லை இல்லை, இது இந்த கதையே வேணாம். அன்னைக்கு நீங்கள் போட்ட உரம் தான் இன்னைக்கு பிஜேபி கவர்மெண்ட் திடீர்னு வந்துடல.
ம்.
100 வருஷம் ஆயிருக்கு இந்த இடத்துக்கு வரத்துக்கு. ஆர்எஸ்எஸோட வளர்ச்சி 1925 ஆரம்பிச்சு 2025 இந்த 20 ஆண்டுகளில் வந்த வளர்ச்சி என்பது வாஜ்பாய் கவர்மெண்ட்ல போடப்பட்ட உரம்.
ம்.
நீங்க ஒரு காலத்துல இருந்தவங்க தானங்க. அப்புறம் எப்படி இன்னைக்கு இன்னொரு கட்சியை பார்த்து, எந்த கட்சியை பார்த்தும் இவன் பிஜேபியோட போயிடுவான், அவன் பிஜேபி பி டீம்னு சொல்லுவதற்கான அரசியல் ரீதியிலான ஒரு தகுதி என்பது திமுக கண்டிப்பா கிடையாது. உங்க வரலாறு அப்படி. 4 வருஷம் நீங்க எவ்வளவு பெரிய இலாக்காக்கள் அனுபவிச்சீங்க. முரசொலி மாறன் 1.25 வருஷம் வந்து படுத்த படுக்கையாக கிடந்தார், நினைவின்றி இருந்தார். அவரை மினிஸ்டர் வித்தவுட் போர்ட்ஃபோலியோவை வாஜ்பாய் வச்சிருந்தார். அவர் இறந்த 15 நாள்ல நீங்க அந்த கவர்மெண்ட் விட்டு வெளியில வரீங்க. இதை விட ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் ஏதாவது இருக்க முடியுமா? மாறன் உயிர் பிழைத்திருந்தால் நீங்க பிஜேபி கூட்டணியிலே தொடர்ந்து இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக 2004 நீங்க கூட்டணியிலே தான் நின்று இருப்பீங்க, ஜெயிச்சிருக்கலாம், தோத்திருக்கலாம்.
ம்.
ஆகவே வேறொரு கட்சியை பார்த்து சொல்லக்கூடிய அந்த ஒரு அரசியல் ரீதியிலான தகுதியோ அருகதையோ உங்களுக்கு என்ன இருக்கிறது? திமுக என்ன இருக்கிறது? வேற லெஃப்ட் அப்படி கிடையாது.
ம்.
இல்லை, எல்லா நேரத்திலையும் காங்கிரஸும் இடதுசாரிகளை மட்டும்தானே பிஜேபி ஏற்றவங்க. இன்னைக்கு அந்த லிஸ்ட்ல விசிகேவையும் சேர்த்துக்கலாம்.
ம்.
அதனால இந்த கட்சியை பார்த்து இவன் மத சார்பற்ற கட்சி, அவன் மத சார்பற்ற கட்சின்னு சொல்றதுக்கான தகுதி வந்து யாருக்கும் கிடையாது, குறிப்பா திமுக கிடையாது. ஆகவே அண்ணா திமுக, ஆமா அண்ணா திமுக பத்தி சொல்றது உண்மைதான்.
ம்.
அது அவங்க தான் தெளிவாக சொல்றாங்களே, பிஜேபியும் பிஎம்கே மட்டும்தான் எங்களுக்கு எனிமி, வேற யாரும் கிடையாது. அண்ணா திமுக எனிமி இல்லை, கண்டிப்பா எனிமி கிடையாது. அவங்களோட போகலாம், தாராளமா போகலாம். அது சித்தாந்த ரீதியிலான முடிவு. அது அதை ஏதோ பெரிய கொலைப்பழி மாதிரி இப்போ அவங்க பெரிய தப்பு பண்ணிட்டாங்கன்னு பேசுறதும் அவங்களுக்கு புத்தி சொல்றதும் ரொம்ப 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 அபத்தமானது. புத்தி சொல்ல வேண்டியவர்கள் ஒரு தவறை செய்கிறார்கள். அவர்கள் புத்தி சொல்ல வேண்டியது திமுக தலைமைக்கு, விசிகாவுக்கு அல்ல.
ம். ம்.
விசிகா தெளிவாக இருக்குது.
வைகை செல்வன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாரு, திமுக கூட்டணியில் ஓட்டை விழ தொடங்கிவிட்டது அப்படின்னு சொல்லி. அதனுடைய நீட்சியா இதை பார்க்க முடியாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஓட்டையும் இல்லை நோட்டையும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
சும்மா கதை அழகிறார் அவர். வைகை செல்வன் அவர் பேசுறது பொய்ன்னு அவருக்கே தெரியும்.
ம், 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 ம்.
தன்னெஞ்சறிவது பொய்யா இருக்கன்னு நான் உள்ளுவேன். ஆனால் அரசியல்வாதிகள் தெரிஞ்சுதான் பொய் சொல்லுவாங்க. அது வைகை செல்வனும் விலக்கு அல்ல.
ம், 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 ம்,
அதெல்லாம் ஓட்டையும் இல்லை, எதுவும் இல்லை. திமுக கூட்டணி ஒழுங்காக தான் இருக்குது. அந்த கூட்டணி உடையாது, அந்த கூட்டணி தொடரும்.
ம்.
நடுப்புற சில இந்த மாதிரியான சில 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 சிக்கல்கள் கிடையாது, சில சின்ன இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். வைகை செல்வன் பேசுறதெல்லாம் வச்சு நீங்கள் ஒரு இஷ்யூவாகவே எடுத்துக்காதீங்க. அவர் சொல்வது பச்சை பொய். திமுக கூட்டணியில் ஓட்டை என்று வைகை செல்வன் சொல்வது பச்சை பொய்.
திருமா அதுக்கு பேசுனது அண்ணா திமுகவோடையும் போலான்றதையும் வைகை செல்வனையும் முடிச்சு போடாதீங்க. இது வேற மன வருத்தத்திலேருந்து வரக்கூடியது. இதற்கு காரணம் முழுக்க முழுக்க திமுகவும் திமுக அரசும் திமுக தலைமை.
இது வெற்றி ஒரு காரணமா இருக்கா? இவங்க இதனோடய கொஞ்சம் ஜெல்லா இருக்கு. வேற எங்கேயும் போனா நமக்கு வெற்றி கிடைக்காதோ?
எஸ் எஸ், உண்மை. நீங்கள் சொல்வது உண்மை.
ம். ம்.
அந்த வெற்றிக்கான காரணம் மக்கள் இங்கே மதசார்பற்றவர்களாக இருக்கிறார்.
ஓகே.
ஏங்க ADMK BJP alliance take off ஆக மாட்டேங்குது?
ம். ம்.
இன்ன வரைக்கும் ஆகலைங்க. அதிமுக வாக்கு வங்கியில் 70% ஏற்றுக்க மாட்டேன்றான், பிடிக்கல அவனுக்கு.
ம். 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 ம்.
இது ரெண்டு தலைமைக்கும் நல்லா தெரியுது. அதனால தான் விஜயா வா வா வான்னு கூப்பிடுறாங்க. அதனால வெற்றி, எஸ், நீங்கள் சொல்றது கரெக்ட். வெற்றி ஒரு காரணமாக இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கிறது. 3 தேர்தலை ஜெயிக்கிறாங்கன்னா மக்கள் இங்கே மதசார்பற்றவர்களாக இருக்கிறார்கள்.
ம்.
அதனால வெற்றி அவங்களுக்கு கை கூடுது. அதனால தான் சொன்ன இது ஒரு கொள்கை கூட்டணி.
ம். ம். ம்.
நிச்சயமாக திருமாவை ஸ்டாலின் இழக்க மாட்டார், திருமாவும் ஸ்டாலினை விட்டு விலக மாட்டார். 26 தேர்தலை பொறுத்தவரையில் இந்த கூட்டணி, திமுக கூட்டணி அப்படியே தொடரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
சகிச்சுக்கிட்டே உங்க தொடங்கிட்டு வருவாங்க.
இதை விட அதிக அவமானங்களையும் விசிகாவும் சிபிஎம்மும் சகிச்சுக்கிட்டே கூட்டணியில் தொடருவாங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ம். நிறைய விஷயங்கள் பகிர்ந்தோன்னே நன்றி சார்.
நன்றி.